நீங்கள் எவ்வளவோ காம்பினேஷனில் தக்காளி சட்னி செஞ்சுருப்பீங்க. இந்த காம்பினேஷன் செஞ்சுருக்கீங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல நம்ம தாளிச்சுக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு சிம்பிளாக தாளிச்சிக்கலாம். வேணுன்னா வரமிளகா, கருவேப்பிலை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதே பேன்லேயே ஒரு ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை, அரை ஸ்பூன் முழு தனியா. முழு தனியா தாங்க இந்த சட்னிக்கு டேஸ்ட் கொடுக்க போகுது. ஒரு 5 வரமிளகா, 3 மீடியம் சைஸ் தக்காளி, 4 வெள்ளைப்பூண்டு. இதை நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப நைஸாக வந்து மெத்துன்னு வதக்கணும்னு அவசியம் இல்லை. தக்காளி நல்லா வதங்கினா போதும். இப்போ கல்லுப்பு சேர்த்து ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி கொஞ்சம் பச்சையாகவே சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கிறதும் வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சதை ஏற்கனவே தாளித்த பாத்திரத்திலேயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம மொறு மொறுன்னு தோசையும் சாப்பிட்லாம், மெத்தனை இட்லியும் சாப்பிட்லாம், பொங்கல், பூரி, சப்பாத்தி, சாப்பாடு கூட இது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு தடவை செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.